Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த ஒரு விஷயம் இன்னும் ஒரு வாரத்திற்குள் நல்லபடியாக கைகூடி வரப்போகிறது. என் மகளை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லத்தான் ஓடோடி வந்தேன். உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை நம்புவாய்தானே? உன்னை புரட்டி புரட்டி போட்ட அனைத்து பிரச்சனைகளும் அத்தோடு முடிவடையப் போகிறது. இப்போதைய இந்த நிலைமை மாறி உன் வாழ்க்கை மாறுவதை நிச்சயமாக கவனிப்பாய். நம்பிக்கையோடு என்னிடம் வேண்டினாய். நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செய்து இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா சாயி என்று என்னிடம் கேட்டாய். நிச்சயமாக இப்போது இருக்கும் வாழ்க்கையை விட அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. இப்போது நடந்து கொண்டிருக்கும் துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே, மனம் புண்ணாகிவிடும். இதுவரை இருந்த உன் வீட்டு கஷ்டங்கள், அதுவும் பொருளாதார கஷ்டங்கள் அனைத்தும் இனி சரியாகிவிடும். உனக்கு அதிர்ஷ்டமான நாள் நெருங்கிவிட்டதால் அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி விடுவார்கள். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் பலத்தை நீ வளர்த்துக்கொள். ஏன்னா அதுதான் உனக்கு வரும் காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை நிச்சயமாக கொடுக்கும். முடிந்து போனதையே நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. வரப்போவதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. இப்போது நடந்து கொண்டிருக்கிறது அனைத்தும் உனக்கு வலுப்படுத்தத்தான். சோதனையில் ஏன் மனம் உடைந்து போகிறாய்? சோர்ந்து போகக்கூடாதே. வாடினால் சோர்ந்து போய்வாய், சோர்ந்து விட்டால் உடைந்து போய்விடும். மன வலிமை இல்லாது போய்விடும். எதையும் மன வலிமையோடு எதிர்கொள்ளணும். அப்பத்தான் இந்த நிலையும் மாறும். கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். தோல்விகள் ஏற்பட்டால் என்ன? தோல்விகள் உனக்கான பாடங்கள் என்று தெரிந்தும் தோல்விகளை பற்றி நீ அதிகம் நினைப்பதில்லைதான். வெற்றி பெற நினைக்கிறாய். அப்படியானால் தோல்வியை மறக்க நினைக்கணுமே. தோல்விதானே உனக்கு வழியை தருகிறது. தோல்வியை நினைக்கும் போது உன்னையும் அறியாமல் சிறுமைப்பட்டு விடுகிறாய், கூனி குறுகி போய் விடுகிறாய். வெளியில் சொல்லாவிட்டாலும் குறுகி போய் விடுகிறாய். அந்த நேரம் இது எனக்கு நடந்திருக்க கூடாது என்று மனதால் நினைக்கிறாய். காரணமில்லாமல் காரியமில்லை. நீ உனக்கு தோல்வி வருவது கூட உனக்கு ஒரு பாடம் புகட்டத்தான். அந்த பாடத்தை வலிமையாக கற்றுத்தர தோல்வியால் தானே முடியும். யோசிச்சுப்பார்.
வலிமை தோல்வியில்தான் கிடைக்கும். வெற்றியில் ஒரு சில பாடங்கள் அகந்தையைத்தான் வளர்க்கும். ஆனால் தோல்வி தரும் பாடங்கள் உனக்கு அகந்தையை அழித்துவிடும். பயப்படாதே. பொய்யான காரணங்கள் தான் மற்றவர்களுக்கு உற்பத்தி செய்து கொண்டே இருக்கும். ஒரு தற்காலிக அமைதியை உருவாக்கி அது உன் அனுபவத்தை மூடி வைத்துவிடும். பயப்படாதே. பயப்படக்கூடாது. நான் இருக்கும்போது எதை நினைத்தும் பயப்படக்கூடாது. பயப்படாதே. என் பிள்ளையாகிய உனக்கு மனம் குளிர வைக்கத்தான் இப்போது பேச வந்தேன். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. உன் கோரிக்கைகளை நான் எப்போதும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும். உன் கனவுகள் எல்லாம் நனவாகும். மகளே, உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை மட்டும் அழித்து விடு. அது தேவையில்லை. உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்றும் மனம் வருந்தாதே. உன் வார்த்தைகளுக்கு உன் பிள்ளைகள் மதிப்பு கொடுத்தால் போதும். உன்னுடைய நல்ல நல்ல வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை பண்ணாமல் செல்பவர்களுக்குத்தான் அது இழப்பு. உன் அருமை யாருக்கும் புரிய வேண்டிய அவசியமே இல்லை. தெரிய வரும்போது உன்னை தேடி ஓடி வருவார்கள். உன் கடமையை மட்டும்தான் நீ செய்யணும். அதுவும் உன் குடும்பத்திற்கு மட்டும் செய். நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறாய். கெட்டதாக நினைப்பவர்களுக்கு எதையும் நீ எடுத்துச் சொல்ல தேவையில்லை. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதானே நீ வெற்றி பெற முடியும். உன் துயரத்தையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் பிரச்சனையையும் நோயையும் ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் உனக்கு விளக்கி காண்பிக்கப் போகிறேன் பார். விலகிவிடும். ஏன்னா உன்னுடைய சத்தியமானது ஜெயிக்கும் காலகட்டத்தில் இப்போது இருக்கிறாய் மகளே. கோடானு கோடி புண்ணியம் பெற்ற அதிர்ஷ்டசாலினி. உன் வாழ்க்கை என்னால் மட்டும்தான் புதுப்பிக்க முடியும். வேறு யாராலும் எதுவும் செய்ய முடியாது. உனக்கு எல்லா சூழல்களிலும் இந்த சாயி துணை நிற்பேன். நம்பு. உனக்கு வாழ்க்கையில் மனதை போட்டு ரணமாக்கும் நிகழ்வுகள் நடந்தால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே, பயப்படாதே. உனக்கான விடியல் வந்துவிடும். உனக்கான வாழ்க்கை கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கைக்காக தானே பல வருடங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். எப்படியாவது என் வாழ்க்கை எனக்கு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தாய். அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான் என்று சொன்னேன். அந்த ஒரே ஒரு முறை வாழும் வாழ் வாழ்க்கைக்கு கொஞ்சம் பொறுத்திரு என்று சொன்னேன். பொறுத்திருந்தாய் என் பிள்ளையே, நீ பொறுத்திருந்தாய். பின்னென்ன, உனக்கு சந்தோஷமான சூழலைத்தான் உருவாக்கப் போகிறேன். உன் மனம் நிறைந்த வாழ்க்கை உன்னை மகிழ்விக்கப் போகிறது.
உன் வாழ்க்கை இனி பிரகாசமாகிவிடும். அதிசயம் நடக்கும். அந்த அற்புதத்தை நிகழ்த்துவதை பாரு. அப்போது உன் மனதில் இனம் புரியாத நிகழ்வுகள் சில நடந்து எல்லா மங்களங்களும் உங்கள் வீட்டில் நடக்கும். என்னோ என்னை சாயப்பா சாயப்பா என்று வேண்டினாய். உன் மனதில் குடி புகுந்து விட்டேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு நல்ல பலனையும் கொடுத்து உன்னை உனக்கான இடத்தில் வாழ வைக்கப் போகிறேன். துன்பங்கள் கடக்கப் போகிறது. என்ன செய்வது என்று குழம்பிக் கொண்டிருந்த உனக்கு அனைத்தும் தேடி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஓடி ஒளியப் போகிறது. நிறைய பிரச்சனைகளை எதிர்த்து நின்று பார்த்து விட்டாய். நீ ஓடும் வரை அந்த பிரச்சனை துரத்தி கொண்டிருந்தது. அந்த பிரச்சனைக்கான முடிவு கிடைத்ததும் என்னிடம் வருவாய். என்னை நம்பி வந்தவரை நான் எப்போதும் கைவிட்டதில்லை என்று சொன்னேன் அல்லவா? சாயி சொன்னதை நிறைவேற்றி விட்டீர்கள் என்று நிச்சயமாக என்னிடம் கண்ணீர் மல்க அழுது உன்னுடைய நன்றியை தெரிவிப்பாய். ஒவ்வொருவருக்கும் வரும் நல்ல காலகட்டம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தந்து விடுவேன். இனிமேலும் நீ நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்த அனைத்தும் நடக்கும். நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. மகிழ்ச்சிதானே தங்கமே? நான் உனக்கு தந்து விடுவேன், அனைத்தையும் தந்து விடுவேன். உன்னை யார் கைவிட்டாலும் இந்த சாய் எப்போதும் கைவிட மாட்டேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.